வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. விஷ்ணு பகவானினுடைய பத்து அவதாரங்கள்லயே சிறந்த அவதாரமா பார்க்கப்படுறது கிருஷ்ண அவதாரம். இந்த கிருஷ்ணர் அவதரித்த நாளை தான் நம்ம கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்றோம். கோகுலாஷ்டமிக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கும் உள்ள வேறுபாடு என்ன? கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணரை எப்படி நம்ம வழிபடணும், என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும், என்ன நெய்வேத்தியங்கள் வைக்கணும், வழிபடுறதுக்கு உகந்த நேரம் எது, இந்த விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல கிருஷ்ணர் எப்படி பிறந்தாருங்கிற வரலாற்றை நம்ம பார்க்கலாம். மதுராவை ஆட்சி செய்யக்கூடிய மன்னரா உக்ரசேனர் இருக்காரு. அவருடைய மகன் கம்சன். உக்ரசேனருக்கு தேவகர்னு ஒரு தம்பி இருக்காரு. அவருடைய மகள் தேவகி. கம்சனுக்கு தேவகி தங்கை முறை ஆகுறாங்க. தேவகி வசுதேவரோட திருமணமாய் போகும் பொழுது கம்சன் தானே அந்த தேரை ஓட்டி அவங்களை கொண்டு போய் சேர்க்கிறதா சொல்லி தேரோட்டியா போறாரு. அப்ப வர வழியில அவங்களுக்கு ஒரு அசரீரி கேட்குது. அந்த அசரியில நீ யார தேர்ல வச்சு கூட்டிட்டு போறியோ அந்த தங்கையினுடைய எட்டாவது குழந்தையாலேயே உன்னுடைய மரணம் நேரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை கேட்ட கம்சன் பயங்கரமா கோவப்படுறாரு. தங்கை இருந்தாதானே குழந்தை பிறக்கும்னு சொல்லி தங்கையவே கொல்ல போறாரு. அப்ப வசுதேவர் அவருடைய காலில் விழுந்து கெஞ்சி தேவகியினுடைய உயிரை காப்பாற்றி எங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைய நானே உங்ககிட்ட கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறேன்னு சொல்றாரு. கம்சனும் அதற்கு ஒத்துக்கிறாரு. அவங்களுக்கு முதல் குழந்தை பிறந்தோன்னா வசுதேவர் அவர் சொன்னபடியே அந்த குழந்தையை கொண்டு வர்றாரு. ஆனா கம்சன் இது முதல் குழந்தை தானே, நம்மளுக்கு எட்டாவது குழந்தையால தானே பிரச்சனைன்னு சொல்லி குழந்தையை திருப்பி கொடுத்து விட்டுடுறாரு. அந்த நேரத்துல கம்சனை சந்திக்கிறதுக்காக நாரதர் வர்றாரு. செவுத்துல எட்டு கோடுகளை வட்டமா வரைகிறாரு. அதை கம்சனை எண்ணி பார்க்க சொல்றாரு. அதை எண்ணினோன்னா கம்சனுக்கு தோணுது, எந்த கோடை எண்ணினாலும் எட்டாவது கோடா வருதே, அப்ப தேவகிக்கு பிறக்கக்கூடிய எட்டு குழந்தைகளாலேயுமே நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி தேவகியுடைய வீட்டுக்கு போய் அந்த முதல் குழந்தைய வாங்கி பாறையில மோதி கொல்றாரு. தேவகியையும் வசுதேவரையும் சிறையில அடைக்கிறாரு. அடுத்த வரிசையா ஆறு குழந்தைகளையும் அதே மாதிரி கொல்றாரு. ஏழாவது முறை தேவகி கர்ப்பம் தரிக்கிறாங்க. அவங்களுடைய கரு கலைந்து போகுது. அந்த கரு யோகமாயையால வசுதேவருடைய இன்னொரு மனைவியான ரோஹிணியின் வயிற்றில சேர்க்கப்பட்டு அவங்களுக்கு பலராமர் மகனாக பிறக்கிறாங்க. தேவகி எட்டாவது முறையா கர்ப்பம் தரிக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி ஆவணி மாதம் அஷ்டமி திதியில நள்ளிரவு நேரத்துல கிருஷ்ண பகவான் பிறக்கிறாரு. பிறக்கும் பொழுது அந்த உலகத்தையே அவர் மாயையில ஆழ்த்துறாரு. அதனால எல்லாரும் தூங்கி போயிடுறாங்க. வசுதேவருக்கு கிருஷ்ண பகவான் தன்னுடைய ஸ்வரூபத்தை காமிச்சு காட்சி கொடுக்கிறாரு. தன்னை கோகுலத்துல இருக்கக்கூடிய நந்தர் வீட்டுல கொண்டு போய் சேர்த்துட்டு அங்க இருக்கிற பெண் குழந்தையை இங்க கொண்டு வரும்படியா சொல்றாரு. அதன்படியே வசுதேவரும் இந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு கோகுலத்துல போய் சேர்த்திட்டு அங்க இருக்கிற பெண் குழந்தையை எடுத்துட்டு வர்றாரு. இங்க வந்தோடனே பெண் குழந்தைய அழுக ஆரம்பிக்குது. அந்த குரல் கேட்டு சிறைச்சாலையில இருக்கிற எல்லாரும் விழித்து கம்சன் கிட்ட தெரிவிக்கிறாங்க. கம்சன் வந்து பார்க்கும் பொழுது அந்த பெண் குழந்தையை கொல்லலான்னு போறாரு. அப்ப அந்த பெண் குழந்தை வானத்துக்கு பறந்து போய் அஷ்டபுஜா தேவியா மாறி உன்னை கொல்றதுக்கு ஏற்கனவே ஒருத்தன் பிறந்துட்டான்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாங்க. அன்னில இருந்து கம்சன் கிருஷ்ண பகவானை தேட ஆரம்பிக்கிறாரு. சோ இப்படி நள்ளிரவு நேரத்துல ஆவணி மாதத்துல அஷ்டமி திதியில தான் கிருஷ்ணர் பிறக்கிறாரு. அதனால ஆவணி மாதத்தினுடைய அஷ்டமி திதியை தான் நம்ம கோகுலாஷ்டமி அப்படின்னு கொண்டாடிட்டு வரோம்.
கோகுலாஷ்டமிங்கிறதும் கிருஷ்ண ஜெயந்திங்கிறது ஒன்னா வேற வேறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி நாள் சிறைச்சாலையில ஆவணி மாதம் அஷ்டமி திதியில கிருஷ்ணர் பிறந்ததை கொண்டாடக்கூடிய விதமாக கொண்டாடுறதுதான் கோகுலாஷ்டமி. அடுத்த நாள் அவர் கோகுலத்துக்கு எடுத்து செல்லப்பட்டதுனால அங்க அவங்க ரோகிணி நட்சத்திரத்தை கணக்கெடுத்து நந்தகோபரனுடைய வீட்டுல அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தை வைத்து கொண்டாடக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி. சோ நிறைய பேர் இந்த ரெண்டு நாள்ல ஒரு நாள் அவங்களுக்கு எது ஏற்றதா இருக்கோ அந்த நாளை கொண்டாடுறாங்க. நீங்களுமே உங்களுடைய வழக்கத்துல எது இருக்கோ அந்த நாளை கொண்டாடலாம். கோகுலாஷ்டமிங்கிறது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வர இருக்கு. கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர இருக்கு. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறதுதான் விசேஷம். ஏன்னா கிருஷ்ணர் நள்ளிரவு நேரத்துல பிறந்ததுனால சாயந்தரம் நேரத்துக்கு மேலதான் பூஜை செய்யணும். ஆக்சுவலா நம்ம நள்ளிரவு நேரத்துலதான் பூஜை செய்யணும். ஆனா நள்ளிரவுல எல்லாரும் செய்ய முடியாததுனால சாயந்தர நேரத்துல நம்ம செய்யறோம். அப்படி உங்களால சாயந்தரம் செய்ய முடியாது அப்படின்னா காலையில நீங்க ஒரு ஆறு டு எட்டு மணிக்குள்ளேயோ இல்ல பத்து பதினோரு மணிக்கோ அந்த நேரத்துல நீங்க பூஜை செய்யலாம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரம் செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த பூஜை வீட்லயே எப்படி எளிமையா செய்யலாம் அப்படின்னா, நான் சொல்றது மாதிரி காலையில எழுந்து எப்பவுமே வீட்டை நீங்க சுத்தப்படுத்திட்டு அன்னைக்கு பூஜைக்கு தேவையான பொருள்கள்லாம் முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. காலையில இருந்து கிருஷ்ணருக்கு தேவையான நெய்வேத்தியங்களை செய்ய ஆரம்பிச்சிடுங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலதான் பூஜை செய்ய போறோங்கிறதுனால காலையில அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நீங்க எழுந்து ரெடி பண்ணி அதுக்கு தேவையானதெல்லாம் வச்சுக்கலாம். சாயந்தரம் பூஜை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சின்ன ஆசனத்துல கிருஷ்ணருடைய சிலை விக்கிரகம் ஏதாவது இருந்தா வச்சுக்கலாம். அப்படி கிருஷ்ணருடைய படம் உங்க வீட்டுல இருக்குன்னா கிருஷ்ணர் படத்தை வச்சுக்கோங்க. அப்படி கிருஷ்ணரா இல்ல ஆனா பெருமாளா இருக்கு அப்படின்னா பெருமாள் படத்தையும் நீங்க தாராளமா வைக்கலாம். ஆனா கிருஷ்ண ஜெயந்தினால முடிஞ்ச அளவுக்கு கிருஷ்ணருடைய படம் வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கிருஷ்ணருடைய படத்துக்கு ஒரு துளசி மாலையோ இல்ல அரளிப்பூ மாலையோ சாத்திடுங்க. நீங்க செஞ்ச நெய்வேத்தியங்களை அங்க கொண்டு வந்து வச்சுக்கோங்க. என்னென்ன நெய்வேத்தியம் கிருஷ்ணருக்கு விசேஷம் அப்படின்னா அவல் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா குசேலர் கிருஷ்ணருக்கு ஒரு பிடி அவல் கொடுத்ததுனால அந்த ஒரு பிடி அவல்லையே அவர் மிகப்பெரிய செல்வந்தரா ஆனாரு. சோ கிருஷ்ணருக்கு அவல் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அவல்லையே நீங்க அவல் பாயசமோ அவல் கேசரியோ இல்ல வெறும் அவல்ல நாட்டு சக்கரை கலந்தோ நீங்க சிம்பிளா பிரசாதம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா முறுக்கு, சீடை இந்த மாதிரி பக்ஷணங்கள் கிருஷ்ணருக்கு விசேஷம். ரொம்ப ரொம்ப முக்கியமா கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது வெண்ணெய். சோ எந்த பிரசாதம் வச்சாலும் வைக்கலனாலும் அது கூட ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சம் வெண்ணெய் வைங்க. வெண்ணெயோட நீங்க சர்க்கரை கலந்தும் நீங்க சேர்த்து வைக்கலாம். இனிமையான பிரசாதமா அதை வைக்கலாம். சோ இந்த பிரசாதங்களை எல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கிருஷ்ணர் ஸ்லோகமோ இல்ல கிருஷ்ணர் பாடலோ நீங்க பாடணும். சோ பிரசாதம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டு வாசல்ல இருந்து நீங்க கோலம் போடக்கூடிய இடத்துல இருந்து உங்க வீட்டு பூஜை அறை வரைக்கும் வரிசையா கிருஷ்ணருடைய பாதத்தை நீங்க வைக்கணும். உங்களுடைய கை அச்சு வச்சு அதுல ரெண்டு மூணு விரல் வரைஞ்சு நீங்க கிருஷ்ணருடைய பாதத்தை வீடு முழுக்க வைக்கணும். இது கிருஷ்ணர் உங்களுடைய வீட்டுக்கு வரதாக ஒரு ஐதீகம். கிருஷ்ணரை வீட்டுக்குள்ள நீங்க வரவேற்கிற விதமா இதை செய்யலாம். உங்க வீட்டுல சின்ன குழந்தை இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தையுடைய பாதத்தை கூட அரிசி மாவுல தொட்டு நீங்க வீடு வரைக்கும் ஃபுல்லா அந்த மாதிரி நீங்க வச்சுட்டு வரலாம். இந்த பாதம் வச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு கிருஷ்ணருடைய பாட்டு தெரியும்னா நீங்க பாடலாம். என்னென்ன மந்திரம் தெரியுமோ அதெல்லாம் நீங்க சொல்லலாம். சொல்லிட்டு தீபதூபம் காமிச்சு வழிபாட முடிச்சுக்கோங்க. முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க குழந்தைக்காகனே வேண்டி இந்த பூஜையை செய்யறீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணர் விக்கிரகத்தையோ இல்ல கிருஷ்ணர் படத்தையோ எதை வைத்து நீங்க பூஜை செஞ்சீங்களோ அதை எடுத்து உங்க மடியில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வரைக்கும் தாளாட்டுற மாதிரி செய்யுங்க. அடுத்த வருஷம் எனக்கு கிருஷ்ணரே குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு வேண்டி இதை தாளாட்டுற மாதிரி செஞ்சீங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ள நிச்சயமாக கிருஷ்ணர் குழந்தையாக பிறப்பார். ஏன்னா இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடே குழந்தை பாக்கியம் வேணுங்கிறதுக்காக நிறைய பேர் முக்கியத்துவமா செய்வாங்க, கிருஷ்ணரே குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி நீங்க செய்யலாம். இல்ல ஜென்ரலா தான் நான் வழிபாடு செய்யறேன் அப்படின்னா இது நீங்க செய்ய வேண்டியது கிடையாது. அதே மாதிரி இதுக்கு நீங்க எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னா முழு நாளும் அரிசி இல்லாத உணவு மட்டும் சாப்பிட்டு, அதாவது ஒரு சப்பாத்தியோ பால் பழமோ சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முடிஞ்சவங்க எந்த உணவுமே சாப்பிடாம வெறும் தண்ணீர் மட்டும் குடிச்சு முழு உபவாசமா இருக்கலாம். அது ரொம்ப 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 விசேஷமானது. அதுலயும் முக்கியமா குழந்தைக்காக வேண்டி விரதம் இருக்கீங்கன்னா முழு நாள் சாப்பிடாம விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. சாயந்தரம் பூஜை முடிச்சு அடுத்த நாள் காலையில நீங்க தீப தூபம் காமிச்சிட்டு சாப்பிட ஆரம்பிச்சுக்கலாம். அப்படி நீங்க ஜென்ரலா தான் இருக்கீங்க, விரதம் இருக்கலாம் எனக்கு இஷ்டம் இல்லை, என் ஹெல்த் கண்டிஷன் ஒத்து வராது அப்படின்னா விரதமே இல்லாம கூட இந்த பூஜையை நீங்க தாராளமா செய்யலாம். நீங்க விரதம் இருந்து வழிபட போறீங்க அப்படின்னா விரதமா இருந்து வழிபட்டுக்கோங்க. அப்படி நீங்க விரதம் இருக்க போறது இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சாப்பிட போறீங்க அப்படின்னா நான்வெஜ் இல்லாம வெங்காயம் பூண்டு இல்லாம ரொம்ப சிம்பிளான சாதாரணமான எளிமையான உணவா சமைச்சு அன்னைக்கு நீங்க சாப்பிட்டுக்கோங்க. விரதம் இருக்க முடியாதவங்க இதை மட்டும் செஞ்சாலே கிட்டத்தட்ட விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ விரதம் இருக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி எளிமையான உணவு மட்டும் சமைச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு கிருஷ்ணருடைய ஸ்லோகங்கள் ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. இல்லைன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்கள்ல ஏதாவது ஒண்ணு சொல்லி நீங்க வழிபாடுகளை செய்யலாம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இரண்டாவது ஸ்லோகம் ஓம் தேவகி நந்தனாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். மூன்றாவது ஸ்லோகம் கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதஹ கிளேஷநாசாய கோவிந்தாய நமோ நமக. இந்த மூன்று ஸ்லோகங்கள்ல எது உங்களுக்கு எளிமையா இருக்கோ அதை சொல்லி வழிபாடுகள் செய்யுங்க. இல்ல உங்களுக்கு வேற ஸ்லோகம் தெரிஞ்சிருந்தாலும் தாராளமா அதை சொல்லி வழிபாடுகளை செஞ்சுக்கோங்க. வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா தீப தூபம் காமிச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய பிரசாதத்தை உங்க பக்கத்து வீட்டுல சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க, ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு அஞ்சு வயசு வரைக்குமே குட்டி குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்கள கூப்பிட்டு இந்த பிரசாதத்தை கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா கிருஷ்ணரை குழந்தையாக வழிபடுறதுனால மற்ற குழந்தைகளுக்கு பிரசாதம் கொடுக்கறது கிருஷ்ணருக்கே கொடுக்குற மாதிரி ஆகும். அப்படி குழந்தைங்க யாரும் இல்லைன்னா நீங்களும் உங்க குடும்பத்தினரும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ குழந்தைங்க இருந்தாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோல கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பத்தி நான் டீட்டெயிலா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. வேற ஏதாவது டாபிக் பத்தி நம்ம பேசணும்னாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா அப்கமிங் வீடியோஸ்ல நம்ம பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அடிக்கடி அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.